உனக்கு? இன்னொரு சுத்து ரவுண்ட் வந்து இன்னொரு பாதி போயிருமே. அப்ப அந்த மாதிரியான ஒரு மனநோய்கள் விஷயமாக பல விஷயங்கள் இருக்கிறது. அதை எடுத்து பார்த்தாலும் அக்குவர் ஆணுவர் எல்லா நோய்களும் எதெல்லாம் மனுஷன் வந்து தப்புன்னு விளங்காம சாதாரணமா விளையாட்டு போக்குல செஞ்சுக்கிட்டு இருக்கிறானோ, அப்ப என்ன விலகுது இதெல்லாம்? இந்த மனிதர் குலத்தின் மீது அல்லாஹ் வச்சிருக்கக்கூடிய அளவுக்கு அக்கறைய எந்த அரசாங்கமும் எந்த நிபுணர்களும் எந்த விஞ்ஞானிகளும் எந்த சமூக சேவகர்களும் வச்சது கிடையாது. நம்ம மேல எல்லாத்துலயும் நல்லா இருக்கணும்டா, பாடியை நல்லா வச்சுக்க, சமுதாயத்தை நல்லா வச்சுக்க, தெருவை நல்லா வச்சுக்க, மனசை நல்லா வச்சுக்க, எல்லாத்தையும் இதுல உள்ள ஒவ்வொரு அங்கங்களையும் நல்லா வச்சுக்க. ஆண் இருக்கிற, பெண் இருக்கிற, நீ ஆணுங்கிற ஆதிக்கத்தினால பெண்ணை போட்டு அடக்குமுறை பண்ணாத. பொம்பளைகளுக்கு உரிமை இருக்குது. பொம்பளை விஷயத்தை சொன்னாலும் என்ன செய்யுது, எப்ப சொல்லுது? பொம்பளைக்கு ஆன்மா இருக்கான்னு கேட்டாங்க ஒரு காலத்துல. ஒரு காலத்துல பெண்களுக்கு ஆன்மா இருக்குதான்னு பட்டிமன்றங்கள்லாம் நடந்திருந்தது. ஆன்மா இருக்கான்னு என்ன அர்த்தம்? அவங்கள மனுஷ இனத்துல சேர்க்கிறதா இல்லையான்னு அதுக்கு அர்த்தம். பெண்களுக்கு ஆன்மா இருக்குதான்றதுக்கு பட்டிமன்றம் பண்றாங்கன்னா என்ன அர்த்தம்? இது ஆடு மாடுல இவங்களை வைக்கிறதா, மனுஷ குலத்துல சேர்த்துக் கொள்வதா அப்படிங்கிறதுக்கு பட்டிமன்றம் நடத்தினாங்களே அந்த காலத்துல. அல்லாஹ் நமக்கு இஸ்லாம் என்ன சொல்லுது? வலகுன்ன மிஸ்ருள்ளது அலைகின்ன, அவர்களுக்கு கடமைகள் இருப்பதை போல உரிமைகளும் இருக்கின்றன. பெண்களுக்கு நீ கடமை மட்டும் நினைச்சிட்டு இருக்கிற, புருஷனுக்கு சேவை செய்யறது மட்டும், அவங்களுக்கு நீ செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது, உரிமை அவங்களுக்கு இருக்கிறது. அப்ப எல்லா ஆண்கள் அது எப்படி இருக்குங்கிறான்ல, ஆண்களுக்கு இருக்கிற மாதிரி உங்களுக்கு பெண்களுக்கு இருக்கு. ஹுன்ன லிபாசுல்லக்கும் வாந்தும் லிபாசுல்லஹுன்ன, நீங்க அவங்களுக்கு ஆட, அவங்க உங்களுக்கு ஆட அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். பெண்களுக்கு கல்யாணம் பண்றதா இருந்தா ஏதோ ஒரு ஆட்டை பிடிச்சி மாட்டை பிடிச்சி விற்பாங்களே, அப்படித்தான் வித்துக்கிட்டு இருந்தாங்க அந்த காலத்துல இருந்து. அந்த காலத்திலிருந்து பெண்களுக்கு கல்யாணம் பண்றதா இருந்தால் அவர்களுக்கு விரும்புறாங்களா, பிடிக்குமா, இந்த மாப்பிள்ளை ஓகே தானா என்றெல்லாம் கேட்கறது கூட கிடையாது. என்ன செய்வாங்க? அப்பன் சொல்றோம்ல, தாத்தா சொல்றோம்லன்றுவாங்க, அவ்வளவு முடிஞ்சு வச்சுக்காத. அப்ப கழுத்தை நீட்ட வேண்டியதுதான். அந்த மாதிரி எல்லாம் இருந்த நிலையை மாத்தி நபிகள் நாயகம் கொண்டு வந்த மார்க்கத்தில் என்ன இருக்கு? ஒரு பெண்ணிடத்துல சம்மதம் வாங்காமல் நீங்கள் கல்யாணம் பண்ணினால் அந்த நிக்காக செல்லாது. ஒரு பெண்மணி வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என் தகப்பனார் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு, எனக்கு பிடிக்காத ஆளு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு, என்ற பர்மிஷன் கேட்கவே இல்லை. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? ரத்த நிக்காஹா, அந்த நிக்காஹ் செல்லாது, ஓ இந்த கல்யாணமே கிடையாது, உன்கிட்ட கேட்காம உன் சம்மதம் இல்லாம இப்படி கல்யாணம் பண்றது எப்ப இது? இன்னைக்கு சாதாரணம். 14 நூற்றாண்டுக்கு முன்னாடி எந்த மனுஷனுடைய மூளையிலும் இது தோன்றியதே கிடையாது. மனுஷனா இல்லையான்னு சண்டை போட்டுட்டு இருந்தானுவோ. பொம்பளை வந்து மனுஷியில சேர்க்கிறதா அல்லது சும்மா ஆடு மாடு மாதிரி லெவல்ல வச்சுக்கிறதான்னு பேசிக்கிட்டு இருந்த காலத்துல பர்மிஷன் வாங்கடா, சம்மதிக்கணும். இந்த காலத்துல சொல்றது பெரிய மேட்டரே கிடையாது. 1400 வருஷம் நாங்க பண்படுத்தி வச்சிருக்கிறோம், அதுல வந்துகிட்டு சொல்றது பெரிய ஆச்சரியமா? 1400 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன பாருங்க, சம்மதம் வாங்கணும்னு. அப்படி ஒரு மார்க்கம். கல்யாணமா பண்ணிட்டீங்க, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். அதே நேரத்தில் இப்படிதான் சொல்லுவான், கல்லானாலும் மனைவி புல்லானாலும் மனைவின்னு சொல்லுவானா? இதுக்கு புருஷனுக்கு மட்டும் தான் இது. கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். பொம்பளைக்கு ஒரு பழமொழி சொல்லப்ப பொம்பளைக்கு அப்படி சொல்ல மாட்டான். ஆம்பளைக்கு மட்டும் என்ன செய்வான்? ஆம்பளைக்கு சாதகமா பழமொழியை உண்டாக்கி வச்சுக்கிட்டு அது நீ கல்லா இருந்தாலும் சரி, நீ புல்லா இருந்தாலும் சரி, நீ சோறு தந்தாலும் சரி, தரட்டாலும் சரி, குடிச்சிட்டு ஆட்டம் போட்டாலும் சரி, புருஷன் என்று சொன்னீங்களப்பா. அதை இஸ்லாம் உடைச்சா இல்லையா?
மனவிலக்கு பிடிக்கலன்னா வேற பார்த்துட்டு போ. கல்யாணம் எதுக்கு பண்றோம்? சந்தோஷமா இருக்கிறதுக்கு. அவனால உனக்கு சந்தோஷம் தர முடியலையா? அதற்கான ஆற்றல் திறமை அவனுக்கு இல்லையா? வேற பாத்துக்க, முறைப்படி டைவர்ஸ் பண்ணு. பெண்களுக்கு அந்த உரிமை கொடுக்குதா இல்லையா? பெண்களுக்கு டைவர்ஸ்ங்கிற கற்பனை பண்ண இயலுமா? இப்பதான் இந்த 25 வருஷமா தான் பெண்களுக்கு டைவர்ஸ்ங்கிறத நடந்துகிட்டு இருக்கு உலகத்துல. 1400 வருஷமா அங்க நடைமுறையில் இருக்கிறது. இஸ்லாம் மார்க்கத்துல வந்து பெண்களுக்கு புருஷனை பிடிக்கலன்னு சொன்னா என்ன செய்யலாம்? எதுக்கெல்லாம் பிடிக்காம போவோம்? ஆண்மை இல்லாட்டி பிடிக்காம போவோம், அவன் சரியா சோறு கொடுக்காட்டி பிடிக்காம போவோம், குடிச்சிட்டு வந்து ஆட்டம் போட்டான்னு சொன்னா, அடிச்சு சித்திரவதை பண்ணான்னு சொன்னா பிடிக்காம போயிரும். இப்படி பலவிதமான காரணங்கள் இருக்கிறது. பிடிக்கலையா? பிடிக்கிறால டைவர்ஸ் பண்ண பிடிக்காதால அதுக்கு சில முறைகள் இருக்கிறது. அதுக்குள்ள நம்ம டீப்பா போகல. எப்படி எந்த காலத்துல இந்த உரிமை வழங்குது? இது படைச்சு நீ 1400 வருஷத்துக்கு பின்னாடி கண்டுபிடிக்கிற. நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு காலத்துக்கு பிறகு கண்டுபிடிச்ச நீ இதை வந்து அன்னைக்கு எப்படி சொல்ல முடியும்? முகமது எப்படி சொல்ல முடியும்? முடிய முடியாது. அவர் சொன்னா முடியாது. அவர் சொன்னா எப்படி சொல்லியிருப்பாரு? முகமது அவர் மனிதர்கள் முறையில கற்பனை பண்ணி சொல்லி இருந்தால் எப்படி சொல்லியிருப்பாரு? அந்த ஊர் உலகத்துல எப்படி வச்சுக்கிறாங்க அப்படி சொல்லிட்டு போயிருப்பாரு. இதுன்னு சொல்ல முடியும். கல்யாணம் பண்றான் கல்யாணம்னு பண்றோம், ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறோம் அப்படிங்கிற மட்டும் தான் பாக்குறான். இன்னும் சொல்ல போனா உல்டாவை பாக்குறான். கல்யாணம் பண்றதுக்கு பொம்பளை ரூபாய் தான்னு கேட்கறான். இஸ்லாம் என்ன பாக்குது? கல்யாணம் சந்தோஷத்தை மட்டும் பார்க்கல, கல்யாணம்ங்கிற இந்த அக்ரிமெண்ட்ல கூடுதல் தியாகம் யார், குறைச்ச தியாகம் யார் கணக்கு பண்றாங்க. கணக்கு பண்ணா நீ தானே கம்மியா தியாகம் பண்ற, அவ தானே அதிகமா தியாகம் பண்றா. அதிகமா தியாகம் பண்றாலும் கம்மியா தியாகம் பண்றாலும் தானே கொடுக்கணும். வாங்குறது என்னடா நியாயம்னு சொல்லி 1400 வருஷம் நம்மள கொடுக்க சொல்லுது. நீ தான் கொடுக்கணும். அவதான் ரொம்ப தியாகம் பண்றா, அவதான் சிரமப்படுறா. சந்தோஷம் ரெண்டு பேருக்கு, சிரமம் அவளுக்கு கூட. அவளுக்கு அதிகமான சிரமத்தோட அவளுக்கு சந்தோஷம், உனக்கு கொஞ்சம் சிரமத்தோட சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நம்மளை மகர் குடுன்னு சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். பெண்கள் பேருக்கு சொத்தை வச்சுக்கிற கூடாது. அவ கல்யாணத்துக்கு முன்னாடி தகப்பனை சார்ந்திருக்கணும், கல்யாணத்துக்கு பின்னாடி புருஷனை சார்ந்திருக்கணும். அவ பேர்ல ஒரு வீடோ சொத்தோ பொந்தோ ஒன்னும் வச்சுக்கிற ரூபாயோ நகையோ எதுவும் வச்சுக்கிற இயலாது. போட்டு அலங்கரித்துக் கொள்ளலாம். புருஷன் கட்டா கட்டி கொடுத்துடணும், மாமியா கட்டா கட்டி கொடுத்துடணும். அவள் பேர்ல ஒரு சொத்து வச்சுக்கலாமான்னு கேட்டா சொத்து பதிவே செய்ய மாட்டான். அந்த காலத்துல எல்லாம் பெண்கள் பேர்கள்ல சொத்தை பதிவு செய்ய போனா கூட பெண்கள் பேர்ல எப்படி சொத்து பதிவு செய்யறதுன்னு கேட்டான். இஸ்லாம் என்ன பண்ணுது? லிரிஜாலி நசீபும் மிம்மக்தசபு, ஆண்கள் சம்பாதிச்சது ஆண்களுக்கு உரியது. ஒளி நிசாய் நசீபும் மிம்மக்தசபுன, பெண்கள் சம்பாதிச்சது பெண்களுக்கு உரியது. நீ சம்பாரிச்சு நீ வச்சுக்க, நீ சம்பாரிச்சு நீ வச்சுக்க, அவன் சம்பாத்தி அவனுக்குன்னு சொல்லி பெண்கள் பேர்ல சொத்து வச்சுக்கிறலாம்னு சொல்ல ஒரு மார்க்கம். வாரிசு உரிமையில தகப்பன் சொத்துல மகளுக்கு உரிமை, கணவன் சொத்துல மனைவிக்கு உரிமை, புள்ள சொத்துல தகப்பனுக்கு உரிமை மாதிரி தாய்க்கு உரிமை, அண்ணனுக்கு உரிமை மாதிரி அக்காவுக்கு உரிமை, தம்பிக்கு உரிமை மாதிரி தங்கச்சிக்கு உரிமை. அப்ப ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் என்ன செய்யுது சொத்துல? இதெல்லாம் அந்த காலத்துல கிடையாது. ஆம்பளை பிள்ளைக்கு மட்டும் எடுத்து அம்புட கட்டி விட்டுருவாங்க. இஸ்லாம் மட்டும் என்ன பண்ணுது? எத்த சொன்னாலும் எந்த டாபிக் எடுத்தாலும் நீ ஒரு கிராஸ் பண்ணு பார்ப்போம், இது தப்புன்னு சொல்றா பார்ப்போம், ஒருத்தன் சொல்ல முடியாது. அந்த மாதிரியாக முதல் அனைத்தையும் சொல்வதே ஆச்சரியம்.
ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, எப்படி எல்லாத்தையும் 23 வருஷத்துல அது என்ன உட்கார்ந்து ஃப்ரீயா உட்கார்ந்து ஏசில உட்கார்ந்து திங்க் பண்ணியா சொன்னாரு. 23 வருஷ வாழ்க்கை நரகம். என்ன அங்க ஓடுறது, இங்க விரட்டி அடிக்கிறது, அடி வாங்குறது, அங்க அடிச்சுட்டாங்களா, அங்க அடிச்சுட்டாங்களா, அங்க உதயம், அந்த அவர் கொண்டு விட்டாங்களா, இந்த எப்படி இதே பஞ்சாயத்துக்கு சண்டை யுத்தம் காலமெல்லாம் 23 வருஷத்துல ஒரு 20 வருஷம் இப்படி போயிடுச்சு. 20 வருஷம் இங்க இருக்கிற வரைக்கும் அடி வாங்கி செத்தாங்க, அங்க இருக்கிற வரைக்கும் எதிரிகளுடைய நடமாட்டம் அவன் இது அப்படி இப்படின்னு அவங்க லைஃப் பூரா மண்டையில அவ்வளவு ஏத்தி வச்சுக்கிட்டு இவ்வளவு எப்படி திங்க் பண்ண, ஒரு திங்க் பண்ணலாம். எப்ப பண்ணலாம்? அவனை பெரிய சம்பளம் கொடுத்து 10 லட்ச ரூபா கொடுத்து ஏசி வச்சு அவன் கேட்கிற புக்ஸுகள், ரெஃபரன்ஸ், கம்ப்யூட்டர், அது இதுன்னு எல்லாம் கொடுத்தா வேண்டுமானால் இவ்வளவு தொகுக்கலாம். அது எங்கேயாவது பார்த்துதான் தொகுக்கலாம். ஒரு புக்கு இல்லாம, ஒரு ரெஃபரன்ஸ் இல்லாம, எதையும் படிக்காம, எதையும் ஆய்வு பண்ணாம, எவன்கிட்ட போய் பேசாம, எந்த ஒரு ஆசிரியர் முன்னாடி மண்டி போட்டு படிக்காம, இவர் வாட்டுக்கு இந்த இவ்வளவு டென்ஷனுக்கு மத்தியில, இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில, இவ்வளவு அடிதடி யுத்தம் சண்டை பிரச்சனை எல்லாத்துக்கும் மத்தியில, இவ்வளவுக்கும் மத்தியில சொல்லி இருக்கிறத பார்த்தா எப்படி இது, எப்படி இது, சுப்ஹானல்லாஹ், இது அவருக்கு இதுல சம்பந்தமே கிடையாது. கடைசி முடிவு என்னது? இதுல அவருக்கு முகம்மதுக்கு என்பவருக்கு சம்பந்தம் கிடையாது. வாங்கி தர்ற வேலைதான், தூதருங்கிற வேலைதான், அல்லாவிடமிருந்து தான் இது வந்திருக்கிறது. இது மனிதனுக்கு அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கிற எந்த ஒரு உலகத்திலே பிரில்லியண்டான ஒரு மனிதனை கொண்டே விட்டாலும் அவனால் இவ்வளவும் சொல்ல இயலாது. ஐன்ஸ்டீனை கொண்டு நிப்பாட்டினா அவனுக்கு கூட சொல்ல முடியாது. ரெண்டு விஷயத்தை சொல்லிட்டு போயிட்டனால உலகத்திலே பெரிய மூளை அவனுக்கு தாங்கிறாங்க. அவனுக்கு கூட என்ன செய்ய முடியாது. இந்த அணுவை கண்டுபிடிச்சு சில கண்டுபிடிப்புகள் அதிகம் கண்டுபிடிச்சானே தவிர இந்த ப்ராப்ளம் பஞ்சாயத்துலாம் அவன் தீர்வு சொல்லியிருப்பானா? குடும்ப வாழ்க்கை எப்படின்னு அவன் சொல்லியிருப்பானா? தலாக்குண்டா என்ன, திருமணம்டா என்ன, வாரிசு என்ன, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருப்பான். எல்லாத்தையும் இப்படி பேசுறாரு இவரு. அப்படி நிலையை பார்க்கிறோம். பெண்கள் கல்வி கற்கலாம்னு இஸ்லாம் சொல்லுது, கல்வி கற்றுக் கொடுக்கலாம்னு சொல்லுது, நன்மை ஏவுங்கள்னு சொல்லுது. ஒரு மூமினூன ஒரு மூமினாத்து பாதுகும் அவுலியா பாலின், மூமினான ஆண்களும் பெண்களும் ஒருவர் மற்றவருக்கு உற்ற தோழர்களாக இருக்க வேண்டும். அவங்க நன்மை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும்ங்கிற அந்த பொறுப்பை ஆண்களுக்கு சுமத்துற மாதிரியே பெண்களுக்கு சுமத்துகிறது. அதே மாதிரி கல்யாணத்துக்கு பிறகு விதவையை கணவன் இறந்து விட்டான்னு சொன்னா அந்த பொம்பளை என்ன பாடுபடுத்தினாங்க? புருஷன் இறந்துட்டான்னு சொன்னா அவ சமூகத்தில் நடமாடக்கூடாத ஒரு ஜீவன், வெளியே வரக்கூடாது. நல்ல காரியத்தை போயிட்டு இருக்கும்போது எதிரில் மூஞ்ச கூட காட்டக்கூடாது, அந்த காரியம் கெட்டு போயிருமாங்க, வெளியவே நடமாடக்கூடாது என்று சொல்லி ஒதுக்கி வைப்பது, ஒரு இருட்டறையில அடைத்து போட்டு வைப்பது, தலையை மொட்டை அடிப்பது, கூழாங்கல்ல பரப்பி அதில் படுக்க வைப்பது, வெளி உலகத்து மக்களை பார்க்கக்கூடாது என்று சொல்வது. அவ அதே நிலையில இருந்தே வந்து நொந்து நொந்து என்ன செய்யறது, அந்த 4க்கு 4 ரூம்ல உட்கார்ந்து கடைசி வரைக்கும் இருந்து செத்து வெள்ளாடையை உடுத்துவது, அலங்கரிக்க கூடாது என்று சொல்வது, மற்றவர்களுக்கு இருக்கிறது போன்ற உணவுகளை கூட அளந்து நீ இவ்வளவுதான் கொடுக்க, நம்ம எல்லாம் சாப்பிடுற கால்வாசி உணவு தான், ஆசையை உனக்கு தூண்டும் அப்படின்னு சொல்வது, என்ன பூசக்கூடாதுங்கிறது, பூ வைக்க கூடாதுங்கிறது, இப்படி எல்லாம் அந்த விதவைங்கிறதுக்காக செய்யப்பட்ட கொடுமைகள் கொஞ்சம் நஞ்சமா. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தா இன்னொரு பக்கம் சில பேர் என்ன செய்வான், இவ்வளவு காலைக்கு இப்படி பராமரிச்சுட்டு இருக்குன்னு சொல்லி கொண்டு தள்ளிடுவான் நெருப்புலைய, உடன்கட்டைங்கிற பேர்ல. அப்ப உடன்கட்டைங்கிற பேர்ல ஒரு பக்கம் தள்ளப்படுது, ஒரு பக்கம் உசுரோட வச்சுக்கிட்டு டெய்லி உடன்கட்டை ஏத்துறது, இந்த மாதிரி எல்லாம் நடந்து கொண்டிருந்த காலத்துல விதவை விவாகத்தை என்ன செய்கிறது இஸ்லாம்? அதை ஊக்குவிக்கிறது, ஆதரிக்கிறது. இது நேற்று கொடுத்தது 1400 3 வருஷத்துக்கு முந்தி கொடுத்ததை விட்டுவிட்டு அவர் விதவா விவாகத்துக்கு பாடுபட்டார், இவர் பாடுபட்டார்னா இன்னும் நேத்தா முத முத பெண்ணு மாதிரி பேசுறாங்க. தெரியல வரலாறு. இஸ்லாம் வந்து 1400 வருஷமா ரொம்ப சிம்பிளா சாதாரணமா அதை நடைமுறைப்படுத்தி வர்றதை பார்க்கணும். இது மாதிரி பெண்கள் சம்பந்தப்பட்ட பெண்களுக்கு எதிராக ஒருத்தன் பழி சுமத்திட்டான்னு வைங்க, அவதூறா 80 சவுக்கடி கொடு என்கிற அளவுக்கெல்லாம் பெண்களுடைய கண்ணியத்தை காப்பாத்துறது. இப்படி எதுல நுழைஞ்சாலும் எந்த ஒரு டாபிக் எடுத்துக்கொண்டாலும் அந்த மாதிரி இருக்கிற ஒரு அதிசயத்தை நம்ம பார்க்கிறோம். இன்னும் இந்த இஸ்லாம் என்னென்ன வகையிலெல்லாம் தனித்து விளங்குகிறது என்று நிறைய விஷயங்கள் இந்த குறுகிய நாட்களுக்குள்ள முடியாட்டாலும் கொஞ்சம் வேகமாக தான் போய்கிட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம்.